தினமும் திருவிவிலியம். ஒன்று அரசர்கள் அதிகாரம் பனிரெண்டு. வடகுலங்கள் கிளர்ச்சி செய்தல். ரெகொபெயாம் செக்கேமுக்கு சென்றான். ஏனெனில் அங்கு இஸ்ரயேலர் அனைவரும் அவனை அரசனாக்குவதற்காக ஒன்று கூடியிருந்தனர். சாலமோன் அரசருக்கு அஞ்சி எகிப்திற்கு ஓடிப்போய் அங்கு குடியிருந்தவனும் நெபாட்டின் மகனுமான யெரொபெயாம் இதை கேள்வியுற்றான். இஸ்ரயேல் சபையார் ஆள் அனுப்பி அவனை வரவழைத்தார்கள். பின்பு அவர்கள் அனைவருடன் யெரொபெயாமும் ரெகொபெயாமிடம் வந்து அவனை நோக்கி, உம் தந்தை பளுவான நுகத்தை எங்கள் மேல் சுமத்தினார். இப்போது நீர் உம் தந்தை சுமத்திய கடும் வேலைகளை குறைத்து அவர் எங்கள் மேல் வைத்த பளுவான நுகத்தை எளிதாக்க வேண்டும். அப்படிச் செய்தால் நாங்கள் உமக்காக பணியாற்றுவோம் என்றனர். அவன் அவர்களிடம், நீங்கள் போய் மூன்று நாள் கழித்து என்னிடம் திரும்பி வாருங்கள் என்றான். அப்படியே மக்கள் சென்றனர். அப்பொழுது அரசன் ரெகொபெயாம் தம் தந்தை சாலமோன் உயிரோடு இருக்கையில் அரசவையில் பணியாற்றிய முதியோரிடம், இம்மக்களுக்கு என்ன மறுமொழி கூறலாம்? உங்கள் கருத்தென்ன என்று ஆலோசனை கேட்டான். அவர்கள் அவனிடம், இன்று இம்மக்களுக்கு நீ பணியாளனாகி அவர்களுக்கு பணிந்து இனிய சொற்களில் பதிலளித்தால் அவர்கள் எந்நாளும் உனக்கு பணியாளர்களாய் இருப்பார்கள் என்றனர். அவனோ முதியோர் தனக்களித்த அறிவுரையை தள்ளிவிட்டு தன்னோடு வளர்ந்து தன் அவையில் இருந்த இளைஞரோடு கலந்து ஆலோசித்தான். உம் தந்தை என் மேல் வைத்த நுகத்தை எளிதாக்கும் என்று என்னிடம் சொன்ன இம்மக்களுக்கு என்ன மறுமொழி கூறலாம்? உங்கள் கருத்தென்ன என்று அவன் அவர்களிடம் வினவினான். அவனோடு வளர்ந்த அந்த இளைஞர் அவனை நோக்கி, உம் தந்தை எங்கள் மீது உள்ள நுகத்தை பழுவாக்கினார். நீர் அதன் பளுவை குறைத்தருளும் என்று அம்மக்கள் உம்மிடம் வேண்டின வேண்டினார்கள் அல்லவா? அவர்களுக்கு இந்த பதில் கொடும். என் சுண்டு விரல் என் தந்தையின் இடுப்பை விட பெரியது. என் தந்தை பழுவான நுகத்தை உங்கள் மேல் சுமத்தினார். நானோ அதை இன்னும் பழுவாக்குவேன். என் தந்தை உங்களை சாட்டையால் அடித்தார். நானோ உங்களை முள் சாட்டையால் அடிப்பேன் என்று நீர் சொல்லும் என்றனர். மூன்றாம் நாள் மீண்டும் என்னிடம் வாருங்கள் என்று ரெகொபெயாம் சொல்லியிருந்தபடியே யெரொபெயாமுடன் மக்கள் அனைவரும் அவனிடம் மூன்றாம் நாள் வந்தனர். அப்பொழுது அரசன் முதியோர் தனக்கு அளித்த அறிவுரையை தள்ளிவிட்டு மக்களுக்கு மிக கடுமையான பதில் அளித்தான். இளைஞரின் அறிவுரையை கேட் இளை இளைஞரின் அறிவுரைக்கேற்ப என் தந்தை பழுவான நுகத்தை உங்கள் மேல் சுமத்தினார். நானோ அதை இன்னும் பழுவாக்குவேன். என் தந்தை உங்களை சாட்டையால் அடித்தார், நானோ உங்களை முள் சாட்டையால் அடிப்பேன் என்று கூறினான். இவ்வாறு அரசன் மக்களிடம் வேண்டுகோளை ஏற்க மறுத்துவிட்டான். இந்த திருப்பம் ஆண்டவரால் நிகழ்ந்தது. சீலோவை சார்ந்த அகியாவின் மூலம் நெபாட்டின் மகன் யெரொபெயாமிற்கு தாம் கூறிய வாக்கை ஆண்டவர் இவ்வாறு நிறைவேற்றினார். இஸ்ரேல் மக்கள் அனைவரும் அரசன் தங்களது வேண்டுகோளுக்கு இணங்க மறுத்துவிட்டதைக் கண்டு, எங்களுக்கு தாவீதுடன் என்ன பங்கு? எங்கள் உரிமை சொத்து ஈசாயின் மகனிடம் இல்லை. இஸ்ரேலரே, உங்கள் கூடாரங்களுக்கு திரும்புங்கள். தாவீதே, உன் வீட்டை நீயே பார்த்துக்கொள் என்று அவனுக்கு எதிராக முழங்கிக் கொண்டே தம் கூடாரங்களுக்கு திரும்பினர். எனினும் யூதாவின் நகர்களில் குடியிருந்த இஸ்ரேல் மக்களுக்கு ரெகொபெயாமே அரசனாய் இருந்தான். பின்பு அரசன் ரெகொபெயாம் கட்டாய வேலை திட்டத்தை செயல்படுத்தியவனான அதோராமை பிற இஸ்ரேலரிடம் தூதனுப்பி வைத்தான். ஆனால் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து அவனை கல்லால் எறிந்து கொன்றனர். அதை கேட்ட அரசன் ரெகொபெயாம் விரைந்து தேரில் ஏறி எருசலேமுக்கு தப்பி ஓடிப்போனான். தாவீதின் குடும்பத்துக்கு எதிராக அன்று கிளர்ந்தெழுந்த இஸ்ரேலர் இன்று வரை அவ்வாறே இருக்கின்றனர். யெரொபெயாம் திரும்பி வந்துவிட்டான் என்பதை இஸ்ரேலர் அனைவரும் கேள்வியுற்று அவனுக்கு ஆளனுப்பி சபைக்கு வரவழைத்து அவனை இஸ்ரேல் நாடு முழுவதற்கும் அரசனாக்கினர். யூதா குலம் தவிர வேறு எந்த குலமும் தாவீது குடும்பத்தின் பக்கம் சேரவில்லை. செமாயாவின் இறைவாக்கு. எருசலேமுக்கு திரும்பி வந்த சாலமோனின் மகனாகிய ரெகொபெயாம் இஸ்ரேலர் மீது போர் தொடுக்கவும் அந்நாட்டை தன்னுடைய ஆட்சிக்குள் கொண்டு வரவும் எண்ணினான். இதற்கென அவன் யூதாவின் வீட்டிலிருந்தும் பென்யமின் குலத்திலிருந்தும் லட்சத்து எண்பதினாயிரம் பேர் வீரர்களை திரட்டினான். அப்போது இறையடியார் செமாயாவுக்கு கடவுள் அருளிய வாக்கு: சாலமோனின் மகனும் யூதாவின் அரசனுமான ரெகொபெயாமிடமும் யூதா பென்யமின் வீட்டார் அனைவரிடமும் ஏனைய மக்களிடமும் போய் சொல். நீங்கள் படையெடுத்து உங்கள் சகோதரரான இஸ்ரேலரோடு போரிடச் செல்ல வேண்டாம். எல்லாரும் அவரவர் வீடு திரும்புங்கள். இது நிகழ்வது என்னாலேயே என்னாலேயே என்று ஆண்டவர் உரைக்கின்றார். ஆண்டவரின் வாக்கை கேட்ட அவர்கள் அவரது சொற்படியே திரும்பி போய்விட்டார்கள். யெரொபெயாம் வேற்று தெய்வங்களை வழிபடல். யெரொபெயாம் எப்ராயிம் மலைநாட்டில் செக்கேமை கட்டி எழுப்பி அங்கு குடியிருந்தான். பின்னர் அங்கிருந்து வெளியேறி பெனுவேலை கட்டி எழுப்பினான். அப்போது யெரொபெயாம், இப்போதுள்ள நிலை நீடித்தால் அரசு தாவீதின் வீட்டுக்கே திரும்பிச் சென்றுவிடும். ஏனெனில் இம்மக்கள் எருசலேமில் உள்ள ஆண்டவரின் இல்லத்தில் பலி செலுத்த இனிமேலும் போவார்களானால் அவர்களது உள்ளம் யூதாவின் அரசன் ரெகொபெயாம் என்ற தங்கள் தலைவனை நாடும். என்னை கொலை செய்துவிட்டு யூதாவின் அரசன் ரெகொபெயாம் பக்கம் சேர்ந்து கொள்வார்கள் என்று தன் இதயத்தில் சொல்லிக் கொண்டான். இதை பற்றி தீர சிந்தித்து அவன் பொன்னால் இரு கன்று குட்டிகளை செய்தான். மக்களை நோக்கி, நீங்கள் எருசலேமுக்கு போய் வருவது பெருந்தொல்லையல்லவா? இஸ்ரயேலரே, இதோ உங்களை எகிப்து நாட்டிலிருந்து மீட்டு வந்த உங்கள் தெய்வங்கள் என்றான். இவற்றுள் ஒன்றை பெத்தேலிலும் மற்றொன்றை தானிலும் வைத்தான். இச்செயல் பாவத்துக்கு காரணமாயிற்று. ஏனெனில் மக்கள் கன்றுக்குட்டியை வணங்க தான் வரையிலும் செல்லத் தொடங்கினர். மேலும் அவன் தொழுகை மேட்டு கோவில்கள் கட்டி லேவியர் அல்லாத சாதாரண மக்களை அவற்றில் குருக்களாக நியமித்தான். பெத்தேலில் நடந்த வழிபாடு கண்டிக்கப்படல். அதுவுமின்றி யூதாவின் விழாவுக்கு இணையாக எட்டாம் மாதம் பதினைந்தாம் நாள் யெரொபெயாம் ஒரு விழாவை ஏற்படுத்தி பலிபீடத்தின் மேல் பலியிட்டான். அவ்வாறே பெத்தேலிலும் தான் செய்து வந்த கன்றுக்குட்டிக்கு கன்றுக்குட்டிகளுக்கு பலியிட்டான். மேலும் தான் அமைத்திருந்த தொழுகை மேடுகளின் குருக்களை பெத்தேலில் பெத்தேலில் பணி செய்யும்படி அமர்த்தினான். தான் நினைக்கும்படி குறித்த எட்டாம் மாதம் பதினைந்தாம் நாள் அவன் பெத்தேலில் கட்டியிருந்த பலிபீடத்திற்கு சென்றான். இஸ்ரேல் இஸ்ரேல் மக்களுக்கென்று தான் ஏற்படுத்திய விழாவின் போது பலிபீடத்தின் மேல் பலி செலுத்தி தூபம் காட்டினான். ஆமேன். இன்றைய இறைவார்த்தை நாளைய வாழ்வின் வழி. வாசிப்போம், வாழ்வாக்குவோம்.